துலாம்,
360 TV channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். துளாராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மார்கழி மாதம் எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் நடக்கும் அப்படின்னு பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான் உங்கள் ராசியில் இருக்கார். 9ஆம் தேதிக்கு அப்புறம் அவர் 2ஆம் இடத்துக்கு வர்றார். இந்த ரெண்டுமே உங்களுக்கு சிறப்பு. உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் உங்கள் ராசியில் இருக்கிறது உங்களுக்கு ஒரு பக்கம் தெய்வ அனுகூலம். ஏன்னா குரு பகவான் உங்கள் ராசியை பார்த்துக்கிட்டே இருக்கார். அப்படி இருக்கிறனால இறையருள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு நிறையா இருக்குது. உங்களுடைய எண்ணங்கள் ஈடேறுவதற்கான வாய்ப்பு, சிந்தனைகள் செயலாக்கம் பெறுவதற்கான சூழ்நிலைகள் இது எல்லாமே இருக்குது. இந்த மாதம் 9ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான் 2ஆம் இடத்துக்கு வர்றார். அப்பா நீங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய அந்த சம்பாத்தியங்கள் உங்கள் கையில் பணமாகவோ தனமாகவோ பொருளாகவோ இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஆக அந்த காலங்களில் 9ஆம் தேதிக்கு அப்புறம் கையில் பேங்க் பேலன்ஸ் லிக்விட் கேஷ் இருக்கும். ரொம்ப நாளாக நகை வாங்கணும், நல்லதொரு ஆடை ஆபரணங்கள் வாங்கணுங்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் 9ஆம் தேதிக்கு அப்புறம் அதுக்கான வாய்ப்புகள் சூழ்நிலைகள் இருக்குது. இந்த மாதம் பார்த்திங்கன்னா உங்களுடைய முயற்சி ஸ்தானாதிபதி குரு 7ல் இருக்குது, கேதுவோட இருக்கார். அது ஒரு பக்கம் சுமார். இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் சூரியன், செவ்வாய், புதன் அத்தனை கிரகங்களும் இருக்காங்க. ஆக நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ நடக்கும். லைஃப்பில் உங்களுக்கான ப்ராஜெக்ட் என்ன, அந்த ப்ராஜெக்டை எப்படி நீங்கள் அச்சீவ் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கான சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும். உங்களுடைய நோக்கம், அதை நோக்கி உங்களுடைய ட்ராவல் பண்ணுங்கள், கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணுவீங்க. 3ஆம் இடம் இறைவனுடைய அனுகிரகம் உள்ள ஸ்தானம், இறைவன் தோன்றா துணையாக இருக்கக்கூடிய ஸ்தானம். வாழ்க்கையில் உங்களுக்கு எப்பையெல்லாம் பிரச்சனைகள், போராட்டங்கள், மனக்குழப்பங்கள், நிம்மதியற்ற சூழ்நிலைகள் இருக்கோ அப்பையெல்லாம் அதை தீர்ப்பதற்கு யாராவது வருவாங்க, ஹெல்ப் பண்ணுவாங்க. அது எல்லாம் இந்த மாதம் நடக்கும். இந்த மாதம் பார்த்திங்கன்னா உங்களை நீங்கள் பெரிய லெவலில் டெவலப் பண்ணுவீங்க, அப்டேட் பண்ணுவீங்க, ஃபர்தராக படிப்பீங்க, பார்ட் டைமாகவும் ஆன்லைன்லேயே கரஸ்லேயே இது எல்லாமே நடக்கும். உங்களுடைய அத்தனை விதமான திறமைகளை நீங்கள் எக்ஸ்போஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நிறைய அப்டேஷன் பண்ணுவீங்க. அது இல்லாமல் எதிர்பாராத பயணம், அந்த பயணத்தால் நன்மை, இது எல்லாமே உங்களுடைய துளாராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது.
அது மட்டுமே இல்லை, இந்த மாதம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க நடக்கும். உங்களுடைய முயற்சிகள் சக்ஸஸ் ஆகும். யாரையுமே முழுசாக நம்பி செயல்படுவதற்கான ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். யாரும் உங்களை ஏமாற்ற முடியாது. அப்படியே ஏமாற்றிட்டு யாரும் ஜெயிக்கவும் முடியாது. அதற்கான கிரக நிலைகள் இந்த மாதம் இருக்குது. உங்களுக்குமே மிகப்பெரிய தைரியம், தன்னம்பிக்கை வந்துடும். எதையும் துணிஞ்சு செஞ்சு பார்ப்போங்கிற எண்ணங்கள் வரும். இது இல்லாமல் இந்த மாதத்தில் உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளால் நன்மை, நெருங்கிய உறவினர்களால் மகிழ்ச்சி, சந்தோஷம், இதெல்லாமே உங்களுக்கு இருக்குது. உங்களுடைய 4ஆம் அதிபதி சனி பகவான் 5ஆம் இடத்துல, அவரும் ராகுவோட நட்சத்திரத்தில் இருக்கார். சொத்துக்கள் வாங்குவதற்கான வாய்ப்பு இது மார்கழி மாதமாக இருந்தால் கூட, ஒரு வேளை நீங்கள் பெரிய லெவலில் லேண்டு வாங்கலாம் கூட வீடு, இடம், வீட்டு பொருட்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள், வண்டி வாகனங்கள் ஏதாவது வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சனி பகவான் இருக்கிறனால பழைய பொருளை எக்ஸ்சேஞ்ச் பண்ணி புதுசாக பொருட்கள் வாங்குவதற்கான சூழ்நிலைகள் உங்களுக்கு உண்டு. இந்த மாதம் நீங்கள் ஏதாவது உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா உங்களோட ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸ், அதுக்கு தகுந்த லாபம் இருக்குது. குறிப்பாக பார்த்திங்கன்னா சனி பகவான் இருக்கிறதுனால விவசாயம் சார்ந்த துறைகள் உங்களுக்கு ஏற்ற முன்னேற்றத்தை கொடுக்கும். அது இல்லாமல் உங்களுக்கு கெமிக்கல் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறீங்க, ஆர் சிவில் ஆர் மெக்கானிக்கல் லைனில் இருக்கிறீங்க, மோட்டார் லைனில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஏற்ற முன்னேற்றம் உண்டு. உங்களுடைய 5ஆம் இடத்துல சனி பகவான், அவர் ராகு சாரம். 5ஆம் இடம் உங்களை அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம், என்டர்டெயின்மெண்ட் இருக்குது. உங்களுக்கு புதுசாக லவ் அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. உங்களுடைய லவ் சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கான வாய்ப்பு, ஒருவேளை லவ் பிரேக்கப் ஆயிருந்தாலும் ரீயூனியன் ஆகிறதுக்கான சூழ்நிலைகள் இதெல்லாமே இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் ஏதாவது ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், race, lottery, online business, trading நார்மலாக இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய அரசியல் வாழ்க்கை ஏற்றம் முன்னேற்றம் இருக்குது. எதிரிகளை நீங்கள் வெற்றி கொள்வீர்கள். இது எல்லாமே இருக்குது. உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தில் ராகு, அவருமே ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் புத நட்சத்திரம், புதன் 3ஆம் இடத்துல. ஆக வேலையை பொறுத்த வரைக்கும் ஏதாவது எக்ஸாமினேஷன் எழுதிங்கன்னா பாஸ் பண்ணுவீங்க. கரியரை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. ஜாப்பை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. வேலையில் ப்ரொமோஷனை இன்க்ரிமெண்ட்டை எதிர்பார்த்தீங்கன்னா பாசிபிலிட்டிஸ் இருக்குது. வேலையில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க நடப்பதற்கான சூழ்நிலைகள். உங்களுடைய கொலீக்ஸ் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, சுப்பீரியர் உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணுவாங்க. நீங்கள் எந்த சர்வீஸில் இருந்தாலும் சரி, government or private or any other reputed கன்சர்னில் இருந்தாலும் சரி, ஏற்றம் முன்னேற்றம் உங்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய ஜாபில் இருக்குது. ஏன்னா உங்களுடைய 6ஆம் இடத்துல ராகு வேற இருக்கார். உங்களுடைய அத்தனை விதமான எதிரிகளையும் நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க, வெற்றி அடைப்பீங்க. உங்களுடைய 7ஆம் அதிபதி செவ்வாய் 3ல் 7ஆம் இடத்துல குரு பகவான், அவருமே கேதுவுடைய நட்சத்திரம்.
அப்படி இருந்தாலே மனைவியின் மூலமாக வருமானங்கள் சம்பாத்தியங்கள் இருந்தால் கூட மனைவியை விட்டு பிரிஞ்சிருக்கணும் அல்லது மனைவிக்காக செலவு பண்ண வேண்டிய சூழ்நிலைகள் உண்டு. சொந்த பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் கூடும். பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னர் பிரிஞ்சு போவார். இதெல்லாமே இருக்குது. இந்த மாதம் உங்களுக்கு ஹையர் எஜுகேஷன் இருக்குது, ஹையர் ஸ்டடி இருக்குது. அப்பாவுடைய அன்பு ஆதரவு கிடைக்கும். பாஸ்போர்ட் வீசா எதுவும் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா வந்துடும். நீண்ட தூரம் ஜேர்னி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எதிர்பாராத ஆலய ஆன்மீக தெய்வ தரிசனங்கள் உங்களுக்கு இருக்கும். கம்பெனி எதுவும் மாறணும், சுவிட்ச் ஓவர் ஆனுங்கிறவங்க மூவ் பண்ணுங்கள். அதற்கான சூழ்நிலைகள் அத்தனையுமே இருக்குது. எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களுடைய லாபஸ்தானத்தை குருவும் சனியும் பார்க்குறாங்க. அப்படி இருந்தாலே உங்களுடைய விருப்பங்கள், எண்ணங்கள், ஆசைகள், அபிலாசைகள் பூர்த்தியாகும். உங்களுடைய மூத்த சகோதரிகளால் நன்மை, சகோதரர்களால் நன்மை. உங்களுக்கு எதிர்பாராத ஃப்ரெண்ட்ஷிப் செட் ஆவாங்க. குறிப்பாக அந்நிய பாஷை, அந்நிய மொழி பேசும் நண்பர்களால் சகாயம். உங்களுடைய 12ஆம் இடத்துல கேது, அவருமே செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். புதுசாக இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஏர்ன் பண்ணுவீங்க. அதற்கான சூழ்நிலைகள் உங்களுக்கு அமையும். 12ஆம் இடம் உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள். ஃபர்தராக ஏதாவது ரிசர்ச் பண்ணுறீங்க, பிஹெச்டி பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்கள். அதெல்லாமல் ஏதாவது பிஆருக்கோ க்ரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கோ அப்ளை பண்ணியிருக்கேங்கிறவங்களுக்கு அது வருவதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இந்த மாதம் இருக்குது. பட் அதே சமயத்தில் உங்களுடைய 5ஆம் இடத்துல சனி பகவான். தேவையில்லாத டெம்டேஷனுக்கு ஆட்படாதீங்க. பொறுமையாகவும் நிதானமாகவும் செயல்படுங்க. உங்களுக்கு பெரிய லெவலில் நோய் இருந்தால் குறையும். கடன் இருந்தால் கடன் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. குழந்தைகளால் மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. குடும்பத்திற்குள் ஒரு புது வரவு வருவதற்கான வாய்ப்புகள் இது எல்லாமே இந்த மாதம் இருக்குது. இந்த மாதம் முழுவதும் நீங்கள் சித்தர்களுடைய ஜீவ சமாதி இருந்தால் போயிட்டு வாங்க. சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய பிரம்மாவுடைய வழிபாடை பண்ணுங்கள். சிவஸ்தலத்தில் இருக்கக்கூடிய பைரவரை தரிசனம் பண்ணுங்கள். நல்லதொரு ஏற்ற முன்னேற்றம் உங்களுக்கு அமையும். நன்றி, வணக்கம்.